இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோல குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரம்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பார்க்கலாம். மொதல் எடுத்ததும் குற்றியலுகரம் அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சிம்பிளான ஒண்ணுதான். கசட தபர அப்படிங்கிற எழுத்து இருக்கு பாத்தீங்களா? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. அந்த எழுத்து கூட உகரம் சேரும்போது எப்படி மாறும்? குசுடு துபுரு அப்படிங்கிற மாதிரி மாறும். ஓகேங்களா? ஸோ புக்ல வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. இப்ப ஒவ்வொரு வார்த்தைக்கு கடைசி எழுத்துமே இந்த குசுடு துபுரு தான் இருக்கும். குசுடு துபுரு வந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவுல குறைந்து ஒலிக்கும். நோட் பண்ணிக்கோங்க, குற்றியலுகரம் என்பது எத்தனை மாத்திரை அளவிலிருந்து எத்தனை மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்கும்? ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அப்படி ஒலிக்கக்கூடிய உகரமே என்ன அப்படின்னா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குற்றியலுகரம் அப்படிங்கிறத எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படி வந்து பிரிப்பாங்க. முக்கியமான ஒண்ணு. மேக்சிமம் வந்துகிட்டு இந்த மாதிரி பிரித்து எழுத கேட்டாங்க அப்படின்னா பிரித்து எழுத போட்டுக்கோங்க. எக்ஸ்பிளனேஷன் இதுதான். குற்றியலுகரம்ங்கிறது ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். எடுத்துக்காட்டா காசு, எக்கு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த குற்றியலுகரம் வந்துகிட்டு தன்னோட அமைப்பின் அடிப்படையில வந்துகிட்டு மொத்தம் ஆறு வகைப்படும். சரிங்களா? முதல் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்தலாம், தென் அதுக்கப்புறம் மற்றதை வந்து பார்க்கலாம். இந்த ஆறு வகை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஆறு வகையுமே வந்து பாத்தீங்கன்னா தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தின் அடிப்படையில தான் என்ன பண்றாங்க, ஆறு வகையா பிரிக்கிறாங்க. நோட் பண்ணிக்கோங்க. தனக்கு பின்னால் வரக்கூடிய எழுத்துன்னு சொல்லி T N P S C கூட குழப்பி கேட்பாங்க. எந்த மாதிரி பிரிக்கிறாங்க? முன்னால் வரக்கூடிய எழுத்தை வச்சுதான் என்ன பண்றாங்க, ஆறு வகையா பிரிக்கிறாங்க. என்னென்னு பார்க்கும்போது வல்லின தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? சோ ரொம்ப எளிமையா மொதல் எடுத்ததும் இந்த வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் அதை வந்து பார்த்துடலாம். சோ மொத பாருங்க, வன் தொடர் குற்றியலுகரம்னா ஒண்ணுமே கிடையாது. வல்லின எழுத்துக்கள் ஆறு இருக்கு பாருங்களேன். வல்லின எழுத்துக்களான கசட தபர, இதுக்கு முன்னாடி என்னது லாஸ்ட் எழுத்து தான் என்ன இருக்கும், குசுடு துபுருங்கிறது இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நோட் பண்ணி பாருங்க. குசுடு துபுரு தான் என்னது, கடைசி எழுத்தா வந்தாலே அது என்னது குற்றியலுகரம்னு சொல்லி சொல்லிடலாம். ஆனா அந்த எழுத்துக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்து வல்லின எழுத்தா வந்தது அப்படின்னா அது என்னது, வன் தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டா பாருங்க, குசுடு துபுருன்னு தான் என்னது இந்த எடுத்துக்காட்டு முடிஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்ன முடிஞ்சிருக்குன்னு பாருங்க, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இருன்னு முடிஞ்சிருக்குங்களா? இந்த மாதிரி முடிஞ்சா அது என்னது, வன் தொடர் குற்றியலுகரம். அப்ப அப்படியே என்ன பண்ணும், மென்தொடர் குற்றியலுகரம் இதே மாதிரி வரும். கடைசி எழுத்து குசுடு துபுருன்னு தான் முடிஞ்சிருக்கும். ஆனா அதுக்கு முந்தைய எழுத்து எப்படிப்பட்ட எழுத்தா இருக்கும், மெல்லின எழுத்தா இருக்கும். பாருங்க, இங்கு, இஞ்சு, இன், இன், இம், இருன்னு முடிஞ்சிருக்குங்களா? இப்ப இது மென் தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம்னா அதே மாதிரிதான், கடைசி எழுத்து வழக்கம் போல குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கும். ஆனா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து இடையின எழுத்தா இருக்கும். இ, இர், இல், இவ், இல்ன்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். இவ்வளவுதான். சோ வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் குற்றியலுகரம்னா இதே தான்.
அடுத்து நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னா, முன்ன சொன்ன மாதிரி இந்த எழுத்து இருக்கு பாத்தீங்களா, குசுடுதுபுருங்கிற எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து ஒரு நெடில் எழுத்தா மட்டும்தான் வந்துகிட்டு வரும். நல்லா பாருங்க, பாகு, மாசு, பாடு, காது, ஆறு, இந்த மாதிரி நெடில் எழுத்துக்களா மட்டும்தான் வந்து வரும். அந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் கட்டாயம் என்னது, ஈரெழுத்து சொற்களா மட்டும்தான் இருக்கும். வெறும் ரெண்டு எழுத்து சொற்களா மட்டும்தான் அமையும். TNPSC கேள்வியில கேட்கலாம், கீழ்கண்டவற்றுள் எந்த குற்றியலுகரம் ஈரெழுத்து சொற்களாகவே அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாங்க, கண்ணை மூடிட்டு போடுங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டும்தான் இரண்டு எழுத்து சொற்களாக வரும். மீதி இருக்கிற எல்லாமே என்னது, மூன்று எழுத்து சொற்கள் இல்லாட்டி அதுக்கு மேற்பட்ட சொற்களாகத்தான் வந்துட்டு வரும். சரிங்களா? இப்ப இன்னும் நோட் பண்ணிக்கோங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம் இரண்டு எழுத்து சொற்களா இருக்கு. இன்னொன்னு வந்து பின்னாடி வருது, அதை நான் இப்ப இதை சொல்லி எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, ஆயுத தொடர் குற்றியலுகரம். இதுலையும் பாருங்க, ஆயுத தொடர் குற்றியலுகரம் வழக்கம் போல பாருங்க, குசுடு துபுருங்கிற எழுத்து இருக்கு, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து ஆயுதமா இருக்குங்கிற பட்சத்துல அது என்னது, ஆயுத தொடர் குற்றியலுகரம் சொல்லிட்டு சொல்லிடலாம். அவ்வளவுதான். அடுத்து இருக்கக்கூடியது உயிர் தொடர் குற்றியலுகரம். இருக்கிறதுல உங்களை இது ஒண்ணு மட்டும் தான் குழப்பம், பட் ரொம்ப எளி எளிமையா சொல்லித்தரேன் பாருங்க. வழக்கம் போல என்னது சொல்லக்கூடிய முடியக்கூடியது குசுடு துபுருன்னு தான் முடிஞ்சிருக்கும். ஆனா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து எடுத்துக்கிருவோம். இந்த கயிறுன்னு இருக்கு, வரலாறுன்னு இருக்கு, அரசுன்னு இருக்கு, ஒன்பதுன்னு இருக்கு. இப்ப ஈ அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈ கூட்டல் ஈ அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கும். அப்ப இந்த ரூங்கிற எழுத்துக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்குன்னா ஈங்கிற எழுத்து தான் இருக்கு. இந்த மாதிரி உயிரெழுத்து வருது பாத்தீங்களா? இப்ப லாங்கிறத இல் கூட்டல் ஆன்னு சொல்லி முடிச்சிருக்கோம். இந்த ராங்கிறத இர் கூட்டல் ஆன்னு முடிச்சிருக்கோம். இப்புங்கிறத இப் கூட்டல் ஆன்னு முடிச்சிருக்கோம். இப்ப குசுடுதுபுருங்கிற எழுத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி உயிரெழுத்து சொற்கள் வருது அப்படிங்கிற பட்சத்துல அது என்னது, உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? ரொம்ப எளிமையான ஒண்ணுதான், குழப்பிக்கவே வேண்டாம். இப்ப இதற்கு முன்னாடி வந்து சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு ட்விஸ்ட் வச்சேன் வச்சேன் பாத்தீங்களா, கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல நெடில் தொடர் குற்றியலுகரம்ங்கிறது இரண்டு எழுத்து சொற்களாக தான் அமையும் சொல்லி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மேல முற்றியலுகரம் அப்படிங்கிற ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுவுமே என்ன அப்படின்னா இரண்டு எழுத்து சொற்களாக தான் முடியுது. அப்ப நீங்க குழப்பிக்கலாம், என்னது இது, இரண்டு எழுத்து சொற்களா முற்றியலுகரமும் வருது, இங்க நெடில் தொடர் குற்றியலுகரமும் வருதுன்னு. இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, அந்த எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொல்லு இருக்கு பாத்தீங்களா, குசுடுதுபுருவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு எழுத்து, அந்த எழுத்து நெடில் எழுத்தா இருந்தா மட்டும்தான் என்னது, நெடில் தொடர் குற்றியலுகரம். அது நெடில் எழுத்தா வரல. இந்த பாருங்க, தூண் இருக்கு, அது எந்த எழுத்து, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்னது, குறில் எழுத்தா வந்திருக்கு. அப்ப அது என்னது, முற்றிய லுகரம். கன்ஃபியூஷனே ஆயிக்கிற கூடாது. சரிங்களா?
ஆனா இங்க பாருங்க, மாவுங்கிற எழுத்துல பாருங்களேன், மாங்கிறது நெடில் தான், மாங்கிறது நெடில் தான். ஆனா கடைசி எழுத்தை பாருங்க, குசுடு துபுரு வர கிடையாது, ஊ அப்படிங்கக்கூடிய எழுத்து வந்திருக்கு. அப்ப அது என்னது? முற்றியலுகரம். அந்த குசுடு துபுரு வந்தா மட்டும்தான் குற்றியலுகரம். மற்ற எழுத்து எது வந்தாலும் முற்றியலுகரம்ங்கிற மாதிரி போட்டுக்கோங்க. முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தையும் என்ன செய்யணும், நீங்க இந்த விதியின்படி கரெக்டா வந்து பாத்துக்கணும். சோ குற்றியலுகரம்ங்கிறது அரை மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்கும். ஆனா முற்றியலுகரம்ங்கிறது ஓசை குறையாமலேயே ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். நோட் பண்ணிக்கோங்க, கூற்று காரணங்கள்ல கேட்கக்கூடிய ஒண்ணு. அடுத்து குற்றியலிகரம். இந்த குற்றியலிகரம் அப்படிங்கிறது உரைநடை வழக்குல வந்து கிடையாது, இலக்கிய வழக்குல மட்டும்தான் வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ முன்ன பார்த்த மாதிரி குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம்னா என்னது? குற்றியல் உகரம்னு பார்த்தோம். அதே மாதிரி குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் தான் என்ன அப்படின்னா குற்றியலிகரம். ஸோ ஊங்கிற எழுத்து வந்தது அப்படின்னா குற்றியல் உகரம். இதே இது ஈ ஈங்கிற எழுத்து வந்தது அப்படின்னா குற்றியலிகரம். இவ்வளவுதான் இவ்வளவுதான் அதுல வந்து நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிற ஒண்ணு. எடுத்துக்காட்டு பாருங்க, இந்த இந்த இதை விட்டுருங்க. கொக்கியாது, நாடியாது, தோப்பியாது, எனப்படுவது யாது, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்ன சொன்ன விதியின்படி என்னது? குசுடு துப்புன்னு தான் முடிஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு இடையில இந்த ஈ இல்லாட்டி ஈ இந்த இரண்டு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வந்து தொக்கி வரும். தோப்பியாது, எனப்படுவது யாது, இந்த மாதிரி தீ அப்படிங்கிறது இத் கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம், ஈப் கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். இதே மாதிரி தான் நாலு எடுத்துக்காட்டுலயுமே ஈங்கக்கூடிய எழுத்து வந்து வந்திருக்கு. சோ இந்த இகர எழுத்துக்கள் இந்த மாதிரி அரை மாத்திரை அளவா குறைந்து ஒலிக்கக்கூடிய ஒண்ணுதான் என்ன அப்படின்னா குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு T N P S C கேள்வியில இந்த குற்றிய லிகரம் எதுங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த வார்த்தையே வந்துகிட்டு பெரிய வார்த்தையா இருக்கும். இப்ப இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்ட எடுத்து சொன்ன எடுத்துக்காட்டுகள் எல்லாத்தையும் பாருங்க. அந்த குற்றியலுகர சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு எழுத்து மூன்று எழுத்துல முடிஞ்சிரும். ஆனா இதுல பாருங்க, ஈங்கிற ஒரு சொல்லோட வந்துகிட்டு கொஞ்சம் பெரிய வார்த்தை மாதிரி வரும். அப்ப என்ன அது குற்றியலுகரம் மாதிரி போட்டுக்கோங்க. தெரியாத பட்சத்துக்கு சொல்றேன் நான். பட் விதிய ஃபார்முலாப்படி நம்ம போடுறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல என்ன இருக்கும், ஈ கூடிய எழுத்து வந்திருக்கும். சரிங்களா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. மியா அப்படிங்கக்கூடியது என்ன அப்படின்னா ஒரு அசைச்சொல். சரிங்களா? இது வந்து எதற்காக வரும்னா ஓசை நயத்திற்காக வருவது. இதுல இருக்கக்கூடிய மீயில் மீ அப்படிங்கிறத இம் கூட்டல் ஈ இகரம் வந்து குற்றியலுகரம்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு கேள்மியா செல்மியா அப்படிங்கிறத கேன்மியா சென்மியா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப குற்றியலிகரம் அப்படிங்கிறத ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு நடுவில் ஈங்கிற எழுத்து வரும், இல்லைன்னா மியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முடியும். இவ்வளவுதான் குற்றியலிகரம். ஸோ இந்த வீடியோல குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரத்தை வந்து ரொம்ப எளிமையா வந்து பார்த்துட்டோம். இனி தொடர்ச்சியா வரக்கூடிய வீடியோக்கள்ல இலக்கணத்தை வந்து இன்னும் அலசி ஆராய்வோம். ஸோ நம்மளோட அகாடமி சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அகாடமி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா வீடியோக்கள் வர காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.